Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்தது வந்து பார்த்திங்கன்னா திருவேற்காடு கோலடி சொல்லுவாங்க. திருவேற்காடு முன்னாடி திருவேற்காடு டு அம்பத்தூர் போகிற ரூட்டில் மிடில் வரும் உங்களுக்கு. விஜிஎன் செரினிட்டி க்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேஸ் 2வில் நம்ம வந்து ஒரு property பார்க்குறோம். இந்த property வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன காம்பவுண்ட் போட்டு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இது விஜிஎன், அங்கே வரைக்கும் வேறு ஒரு பிளாட் போட்டிருக்காங்க. பக்கத்தில் ஆர்டபிள்யூடியும் அவங்க ஒரு லேஅவுட் பண்ணியிருக்காங்க. வீடுகள் நிறைய கட்டிட்டுருக்காங்க. இந்த வீடு இங்கே கட்டிட்டாங்க. இங்கே ஒரு வீடு கட்டிருக்காங்க. 24 அடி ரோடு, South Facing property நம்ம வந்து ஒரு property பார்க்குறோம். தண்ணி இந்த அளவுக்கு தான் நின்றுட்டுருக்கு. மழை பெஞ்சு இவ்வளோ தான், இதுக்கு மேலே வந்து ஏறவும் இல்லை இதுவாகவும் இல்லை. காலி இடம்ன்றதால தண்ணி நிற்கிது. வீடுகள் இருக்குது. நீங்களும் வந்து விசாரிச்சுக்கலாம். பக்கத்தில் வந்து தண்ணி நின்றுச்சா என்ன அப்படின்றத நீங்கள் விசாரிச்சுக்கலாம். இதில் ஒரு property நம்ம பார்க்க வந்திருக்கோம். 24 அடி ரோடு இது. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா 24 அடி ரோடு. இதில் ஒரு property நம்ம பார்க்க வந்திருக்கோம். 30 அடி ஃப்ரண்டேஜில் இருக்குது. 30க்கு 31 வரும். கிட்டத்தட்ட 1080 square feet. CMDA approval property, south facing. 1080 இங்கே தான் வரும். கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு தண்ணி வந்து நிற்கிது. இதில் இங்கே கல் இருக்குது. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த மரத்து பக்கத்தில் கல் இருக்குது. இதுலேருந்து 30 அடி ஃப்ரண்டேஜ், 31 அடி லென்த்து. 1080 ஒரு காம்பேக்டான ஒரு வீடு கட்டுறதுக்கு எல்லாம் கட்டிருக்காங்க பாருங்கள். இது மாதிரி ஒரு சின்ன வீடு அழகாக கீழே மேலேயும் கட்டியிருக்காங்க. அது மாதிரி கட்டுறதுக்கு ஒரு சூட்டபிளான ஒரு property. இல்லை ரெண்டல் இன்கம் வர மாதிரியும் கட்டணும்னாலும் அங்கெல்லாம் பெரிய பில்டிங் கட்டுறாங்க. இந்த பக்கமும் ஒரு வீடு கட்டிட்டுருக்காங்க. இதில் பாருங்க, இங்கேயும் ஒரு வீடு கட்டிருக்காங்க. நிறைய வீடுகள் கட்டி வச்சுருக்காங்க. இதுவும் புது வீடு, எல்லாமே புது வீடு தான். நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா, டீசெண்டான லொக்காலிட்டி. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4300 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து பவரில் தான் இருக்குது, பவர் ஹோல்டர் கிட்ட தான் இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு property கண்டிப்பாக என் சேனல் கிடைக்கும் நம்புறேன். வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன்லி அட்மின் மெசேஜ் தான். நாங்கள் போடுற property டீட்டெயில்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் எதாவது சேலுக்கு எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேல் பண்ணி தரோம். Thank you.